மாலை நேரம் கண்.
குழந்தைகள், welcome to KL Biology NEET. நிறைய பேருக்கு வந்து ரெண்டு கேள்விகள்ல சேலஞ்சிங்கா இருக்கு, பண்ணலாமா கூடாதா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு 2025க்கான ஆன்சர் கீ வெளியான உடனே. ஸோ அந்த கேள்வி என்ன, அதை பண்ணலாமா என்ன அப்படின்றத வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். மேலும் இது போன்ற உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that உங்களோட டவுட்ஸை வந்து நீங்க கமெண்ட் செஷன்ல கேட்க முடியும். இப்போ முதல் கேள்வி இதுதான் நீங்க கேட்டிருக்கீங்க. With help of pedigree, find out the probability for the birth of a child having no disease and being a carrier as the disease mutation in one allele of the gene in the F3 generation. இப்போ இது வந்து நீங்க பார்த்ததும் கண்டுபிடிச்சிடுவீங்க, இது ஒரு ரிசர்சிவ். ஏன்னா ஃப்ரீக்வெண்டா அடுத்தடுத்த ஜெனரேஷன்ல வந்து இல்ல, ஸ்கிப்பிங் ஜெனரேஷன் இருக்கு இல்லைங்களா? அண்ட் மோஸ்ட்லி வந்து இங்க யார் அஃபெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்னு தான் அஃபெக்ட் ஆயிருக்காரு, உமன் எல்லாம் கேரியரா இருக்காங்க. அப்போ இது வந்து என்ன மாதிரியான ரிசசிவ் இருக்கு, எக்ஸ் லிங்க்டு ரிசசிவா நம்ம இதை கன்சிடர் பண்றோம் இல்லைங்களா? இப்போ இந்த எக்ஸ் லிங்க்டு ரிசசிவ்ல இது கான்சிக்வென்ட் மேரேஜ், ஏன்னா ரெண்டு லைன் போட்டிருக்காங்க. Of course woman is a carrier and men is affected இல்லைங்களா? இப்போ இதுக்கான விடை என்ன வரும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். So woman is a carrier, நம்ம இதுக்கு ஒரு பெடிகிரி சார்ட் போட்டு நம்ம பார்க்கலாம். So woman is a carrier அப்படின்னும் போது XCX நம்ம போட்டுக்கலாம், கலர் பிளைண்ட்னஸ் மாதிரி. இப்போ மென் வந்து அஃபெக்டட் அப்படின்னும் போது XCYன்னு நம்ம போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காலம்ல என்ன வரும், XCXC வருங்களா? நான் வெறும் இதுதான் ஒர்க் அவுட் பண்றேன், F2ஓட இந்த பர்டிகுலர் கிராஸ் தான், அதுதான் அவங்க அடுத்ததுக்கான கேள்வியா கேட்டிருக்காங்க. XCX வரும், இங்க பாத்தீங்கன்னா XCY வரும், அண்ட் இங்க பாத்தீங்கன்னா X and Y வரும். இப்ப நமக்கு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃபெக்டட், இது இந்த காலம் வந்து அஃபெக்டட், அதனால இதை நம்ம வந்து தொடவே வேண்டாம். இப்ப இது ரெண்டு தான். இந்த கேள்வியில என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா having no disease being a carrier தான் கேட்டிருக்கான். அப்போ உங்களுக்கு என்ன பார்த்திருக்கீங்க, ஹேவிங் நோ டிசீஸ்னா ரெண்டு பேர் இருப்பாங்க, அப்கோர்ஸ் 1/2 போட்டுருவீங்க, 2/4 போட்டு சிம்பிளிஃபை பண்ணலாம். ஆனா கேரியர்னு வரும்போது இவன் ஒருத்தன் தான் கேரியர் இருக்கான் இல்லைங்களா, XCX, இவங்க ஒருத்தங்க மட்டும்தான் கேரியரா இருக்காங்க. அப்போ 1/4 என்பதுதான் இதற்கான சரியான பதில். நிறைய பேர் வந்து ஹேவிங் நோ டிசீஸ மட்டும் பார்த்துட்டு அப்கோர்ஸ் 2/4ல போட்டு நீங்க வந்து சிம்பிளிஃபை பண்ணி 1/2 தானே ஆன்சர் அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா அப்படி கிடையாது. ஹேவிங் நோ டிசீஸ் பட் கேரியர்னு கேட்கும் போது நம்ம இவங்களை XY எடுத்துக்க மாட்டோம், because இவங்களுக்கு having no disease and they are also Not a கேரியர்ல வந்துடுறாங்க இல்லைங்களா? கேரியர்ல வரும்போது இவங்க மட்டும்தான். ஸோ 1/4 அப்படின்றதுதான் இதற்கான சரியான பதில். ஸோ இதை நீங்க சேலஞ்ச் பண்ண முடியாது. ஆல்ரெடி என்டிஏ இதுக்கு கரெக்டான ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புற குழந்தைகளே. இப்ப அடுத்த கேள்வி உங்களுக்கு நிறைய குழப்பம் வந்தது, இந்த கேள்வியா இருக்கலாம். Statement 1 and 2, fig fruit is a non vegetarian fruit as it has enclosed fig wasp in it அப்படின்றது எல்லாருமே தெளிவா இது தப்பு தான் அப்படின்னு நீங்க போட்டுட்டீங்க. Because அது வெஜிடேரியன் ஃப்ரூட் தான், நான்வெஜ் ஃப்ரூட் கிடையாது. ஈவன் தோ மேல் ஃபிளை வந்து அதுல இறந்து இருக்கும் அப்படின்லாம், அதுல ஃபீமேல் ஃபிளை அதுல வளருது அப்படின்லாம் இருந்தா கூட it is a fruit, of course it is a vegetarian fruit. So அதனால அது தவறு. இப்ப இரண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா, fig wasp and fig tree exhibit mutual relationship as fig wasp completes its life cycle in fig fruit. இதுவரை உங்களுக்கு என்சிஆர்டி லைனே தான். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிசம் அண்ட் பாப்புலேஷன்ல வரக்கூடிய இந்த lines. In many species of fig there is a tight one-to-one relationship with the pollinator species of wasp. It means that a given fig species can be pollinated only by its partner wasp species and no other species. The female wasp uses the fruit not only as an oviposition egg-laying site, but uses the developing seeds within the fruit for nourishing its larvae. So அவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலிசம்ல இருக்கிறாங்க அப்படின்றது இந்த லைன்ல புரியாது. Only fig wasp can pollinate the fig tree and they are also egg laying அப்படின்னு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா fig fruit gets pollinated by fig wasp அப்படின்னு ஒரு லைன் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி ஃபிக் ஃப்ரூட் அப்படின்றது வந்து உண்மையான பழம் கிடையாது, அது ஒரு பொய் பழம். நம்ம ஸ்ட்ராபெரி எல்லாம் படிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அது வந்து சைக்கோடியம் அப்படின்ற ஒரு இன்ஃபிளாரசன்ஸ் உங்களுக்கு அங்க இருக்கு. ஐப்பன்தோடியம் இன்ஃபிளாரசன்ஸ்னு சொல்லலாம். அந்த இன்ஃபிளாரசன்ஸ்லனா நிறைய கலெக்ஷன் ஆஃப் ஃபிளார்ஸ் தான் இருக்கு அங்க. அதை தான் வந்து பீ வந்து பாலினேட் பண்ணுது. ஆனா உங்களுக்கு என்சிஆர்டி லைன் பிரகாரம் போகும்போது the wasp pollinate the fig inflorescence அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்க. While searching for suitable egg laying sites. So இங்க வந்து நமக்கு ஃப்ரூட்ன்ற ஒரு டேர்ம் வந்து வரல. என்சிஆர்டி பிரகாரம் பார்க்கும்போது இன்ஃபிளாரசன்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் வருகிறது. அதனால இதை என்டிஏ எடுத்துக்க மாட்டாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனா நம்ம சேலஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணலாம். Because inflorescence அப்படின்றதும் ஃப்ரூட் ஆஃப் ஃபிக் அப்படின்னு சொல்றதும் ஆல்மோஸ்ட் the same தான். ஏன்னா கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபிளாரசன்ஸ் தான் நம்ம ஃபிக் ஃப்ரூட் அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க நமக்கு என்சிஆர்டி லைன்ல வந்து இன்ஃபிளாரசன்ஸ் அப்படின்ற வார்த்தை தான் இங்க கொடுத்திருக்காங்க. How far they will take அப்படின்றது எனக்கு தெரியல.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் குழந்தைகளே. So if you want challenge, நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். ஆனா அவங்க கொடுப்பாங்களான்றது டவுட்ஃபுல் தான். சரிங்களா? Thank you all. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். Thank you so much for watching this video. Please subscribe, share and comment.